Gen Z அத்தனை பேருக்கு சொல்றேன் கேட்டுக்கங்க. கொஞ்சம் ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தா கூட கொஞ்சம் இந்த ஆன்மீக நூல்களை படிச்சு ஏதாவது ஒரு தெய்வத்தின் மீது ஸ்ரத்தையோடு கூடிய பக்தி வந்துருச்சுனாங்க, அதை எப்படியாவது கொஞ்சம் வரவழைச்சிருங்க. ஸ்ரத்தையோட புடிங்க. புடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த லூசுத்தனமான சிகரெட்டு இல்ல அடிக்ஷனு அதெல்லாம் சுத்தமா எந்த அடிக்ஷனும் தேவைப்படாதுங்கய்யா. உங்களை அடிமையாக்கி அழிக்கின்ற புகைப்பழக்கத்துல இருந்து துவங்கி புகை, குடி, போதை வஸ்துக்கள், மற்ற மற்ற இப்ப இந்த காலத்துல உணவும் ஒரு போதையா போச்சு. இது எல்லாத்துக்குமான ஒரே ஆன்டிடோட், ஒரு மிகப்பெரிய மருந்து பரமசிவ பரம்பொருள் மீது ஏற்படும் பக்திங்க. என் வாழ்க்கையில என் கேம்ஸ் என்ன தெரியுமாங்க? அந்த காலத்து வீடுகள்ல இந்த சின்ன ஒரு டைனிங் டேபிள் இருக்கும், மரத்தால செஞ்சிருக்கும், வீட்டுக்கு நடுவுல இருக்கும். அது மேல தூக்கி உட்கார வச்சிருவாங்க. குழந்தைங்க அதுவே ரொம்ப உயரம், அதுல இருந்து இறங்க முடியாது. மேல தூக்கி உட்கார வச்சு 2-3 விக்கிரகங்களை கொடுத்துருவாங்க. விநாயகர், சிவன், இந்த வீட்டுல இருக்கிற விக்கிரகங்களை அதை வச்சு துணி சுத்திட்டு அது விளையாடிட்டு பூஜை பண்ணிட்டு அதான் நம்ம என்டர்டெயின்மெண்ட். என்டர்டெயின்மெண்ட்னால டெவலப் ஆகிற எமோஷனல் பேஸ் லைன் கூட பெருமானோடு சேர்ந்ததாகவே இருந்ததனால் வெளியிலிருந்து வேற ஒரு தேவையும் இல்லாம போயிருச்சுங்க.